சிம்பிளாக ஹெல்த்தியாக 20 நிமிஷத்தில் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா குழந்தைகளுக்கான ஈவினிங் ஸ்நாக்ஸ்ன்னு சொல்லலாம். பிரேக்ஃபாஸ்ட், டின்னர் எடுத்துக்கலாம். இது வந்து ganesh chaturthi முதல் கொண்டு எல்லா ஃபெஸ்டிவலுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இது செய்யலாம். அவ்வளோ ஃபில்லிங்காக இருக்கும். வெயிட் லாஸ் அப்படின்னு போகும்போதும் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து வேக வச்சுருக்கோம், ஆயிலோ நெய்யோ ரொம்ப யூஸ் பண்ணலை. நல்லா ஸ்பாஞ்சியாக இருக்கும் மார்னிங்லேருந்து நைட்டு வரைக்குமே. ஸோ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு வாழைப்பழம் எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து நேந்திரன் பனானா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அந்த கலர் டேஸ்ட் எல்லாமே பர்ஃபெக்டாக வரும். அப்படி இல்லைன்னா நீங்கள் நார்மல் வாழைப்பழம் கூட எடுத்துக்கலாம். இதை வந்து ஒரு 5 நிமிஷம் மட்டும் நம்ம வேக வைக்கணும். வேக வச்சதுக்கப்புறமா நம்ம தோல் எடுத்துருவோம். தோல் எடுத்து மிக்சிலேயோ இல்லை அப்படின்னா நார்மலாகவோ வந்து பார்த்திங்கன்னா மசிச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சா போதும். ரொம்ப நேரம் நீங்கள் பண்ண வேணாம். இப்போ தோல் எடுத்துகிட்டு மிடில் இருக்கிற அந்த நார் மட்டும் நீங்கள் ரிமூவ் பண்ணிவிடுங்க. அப்படிங்கும்போது kolukattai வந்து கொஞ்சம் ஸ்மூத்தாக இருக்கும், அதுக்காக தான். இல்லை அப்படின்னா கொஞ்சம் நார் வரும் மிடில் இருந்தால். அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் அப்படியே கூட போட்டு மிக்சியில் அரைச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனையும் இல்லை. மசிக்கிறப்ப நீங்கள் இப்படி பண்ணணும். ஸோ இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு இதை அப்படியே வச்சிடலாம். இதுக்கப்புறம் நம்ம ஃபில்லிங் ரெடி பண்ணணும். இப்போ ஃபில்லிங்க்கு 1 கப் தேங்காய் போட்டுட்டு ஜென்டிலாக ரோஸ்ட் பண்ணுங்கள். ரொம்ப ரோஸ்ட் பண்ண வேணாம். இதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இதில் தேவையான நட்ஸ் போடுவோம். அதாவது திராட்சை, முந்திரி, நிலக்கடலை, பாதாம் எல்லாம் கூட நீங்கள் போடலாம். பாதாம் பிஸ்தா எல்லாம் கூட. ஏலக்காய் வந்து நான் ஃப்ளேவருக்காக போட்டிருக்கேன். இதை ரோஸ்ட் பண்ணுறதுக்கான ரீசன், இது வந்து அடுத்த நாள் கூட உங்களுக்கு பர்ஃபெக்டாக கெட்டு போகாமல் இருக்கணும், அதுக்காக தான். நாட்டு சர்க்கரையை ஒரு அரை கப் போட்டுக்கலாம். உங்களுக்கு ஸ்வீட் ரொம்ப பிடிக்குன்னா 3/4 கப் கூட போட்டுக்கலாம். 1 கப் நெய் ஊற்றிட்டு நல்லா வந்து நீங்கள் ஒரு லோ மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு வதக்குனீங்க அப்படின்னா அப்படியே ஒன்றோடு ஒன்று சேர்ந்து லட்டு மாதிரி வந்துடும். அதே சமயம் இறுகிற அளவுக்கு நீங்கள் விட்டுற வேணாம். இது வந்து ரெடி பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 3 மினிட்ஸ் தான் ஆகும். அதுக்கு மேலே உங்களுக்கு ஆகாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா லோ ஃப்ளேம்லேருந்து மீடியம் ஃப்ளேமில் கிட்டத்தட்ட ஒரு 3 மினிட்ஸில் ஒன்றா சேர்ந்து வந்துடும் ஃபில்லிங். ஸோ உங்களுக்கு பார்த்தா தெரியும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த ஃபில்லிங் நீங்கள் கேரட், டேட்ஸ், பீட்ரூட் எது வச்சு வேணாலும் பண்ணலாம். ஈவன் தால் வந்து துவரம்பருப்பு, அதுக்கப்புறம் பாசிப்பருப்பு வச்சு கூட பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா தேவையான ஷேப்பில் நம்ம பிடிச்சி வச்சுக்கலாம். இதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பர்ஃபெக்டான லட்டுன்னு சொல்லலாம். ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு ஒரு அயன் ரிச்சான ஒரு ஸ்நாக்ஸுனால் சாக்லேட்டை விடவே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது இப்படியே வச்சா கூட உங்களுக்கு 1 வீக் வரைக்குமே கெட்டு போகாது.
நான் சொன்ன மாதிரி நாட்டு சர்க்கரை பிடிக்கலன்னா வெல்லம், கருப்பட்டி, நார்மல் சுகர், டேட்ஸை வந்து நல்லா சுடுதண்ணியில் ஊற வச்சு அரைச்சி அதை கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது ரெடி ஆகிடுச்சு. நம்ம வந்து மசிக்கணும் இந்த வாழைப்பழத்தை. இது வந்து அவுட்டர் லேயருக்காக நம்ம பண்ணுறோம். இதெல்லாம் உங்களுக்கு பண்ண முடியலன்னா பிரச்சனையே இல்லை, மிக்சியில் போட்டுட்டு அரைச்சிருங்க. மிக்சியில் போட்டுட்டு கொஞ்சம் சுகர் போட்டுட்டு அரைச்சிங்க அப்படின்னா நல்லா ஃபைனாக வந்து அரைபட்டுரும். வாழைப்பழத்துக்குன்னே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்வீட்னஸ் இருக்குது. இப்போது அரிசி மாவு 1 கப், கொஞ்சம் உப்பு, நெய், மஞ்சள் தூள், அவ்வளோதான். நல்லா மிக்ஸ் பண்ணணும். மஞ்சள் தூள் வந்து கலருக்காக தான் ஆட் பண்ணுறோம். வேறு எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் கலருமே நம்ம இதில் ஆட் பண்ணலை. இப்போது நல்லா கொதிக்கிற தண்ணியை ஊற்றிடணும். கொதிக்கிற தண்ணி ஊற்றி தான் நீங்கள் மிக்ஸ் பண்ணணும். கிராஜுவலாக ஆட் பண்ணுங்கள். கிட்டத்தட்ட 1 கப்புக்கு 1.25 கப் கொதிக்கிற தண்ணி நமக்கு தேவைப்படும். அதுக்கப்புறம் கூட உங்களுக்கு தேவைப்பட்டால் கூட நம்ம தேவையான அளவு நார்மல் வாட்டர் ஊற்றிட்டு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இது வந்து வைக்கணும்னு அவசியம் இல்லை, பிசைஞ்சோடனே நம்ம வந்து போட்டுடலாம். அந்த வெள்ளை மாவெல்லாம் இல்லாமல் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். சொன்ன மாதிரி இடையில கொஞ்சம் தண்ணியை ஸ்ப்ரிங்கிள் பண்ணிவிட்டு நல்ல ஒரு சாஃப்டான டோ மாதிரி கொண்டு வந்துடணும். இதுலேயே நீங்கள் பால் கொழுக்கட்டையிலேருந்து ஆரம்பித்து ஸ்பைஸியாக கூட நீங்கள் மணி கொழுக்கட்டை கூட பண்ணி சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். இப்போது நமக்கு எந்த அளவுக்கு பால்ஸ் வேணுமோ அந்த அளவுக்கு சின்னதோ பெருசோ பால்ஸாக வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இந்த பால்ஸை பிடிச்சதுக்கப்புறமா நீங்கள் இமீடியட்டாக வந்து செய்ய ஆரம்பிச்சிடணும். ஸோ கொஞ்ச நேரம் விட்டீங்க அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா இது வந்து ஹார்ட் ஆக ஆரம்பிக்கும், கொஞ்சம் வெடிப்பு வரும், அவ்வளோதான். அப்படி ஆச்சு அப்படின்னா கொஞ்சம் தண்ணி தெளிச்சிட்டு நீங்கள் திரும்ப மாவாக பிசைஞ்சு பண்ணலாம். இப்போ இந்த பால் எடுத்து வச்சுட்டு கையிலையும் ஷேப் பண்ணலாம். இல்லை அப்படின்னா இது மாதிரி ஒரு பாக்ஸ் இருந்துன்னா கூட நீங்கள் அதை மேலே வச்சு ப்ரெஷர் கொடுத்தீங்க அப்படின்னா ஈஸியாக ரெடி ஆகிடும். ஒரு செகண்ட்குள்ளே நம்ம ஈஸியான கரெக்டான ரவுண்டு பண்ணிடலாம். இதுக்கப்புறம் நமக்கு திரும்ப ஃப்ளாட்டன் பண்ணுறது, அதாவது திரும்ப தட்டையாக பண்ணுறது ரொம்ப ஈஸியாகிடும். இப்போது ஃபில்லிங்கை நம்ம வைக்கிறோம். வச்சுட்டு க்ளோஸ் பண்ணுறதும் அப்படி தான். உங்களுக்கு பெரிய டெக்னிக்ஸ் எல்லாம் இதுக்கு தேவையில்லை. நம்ம modagam பண்ணுற மாதிரி அப்படியே க்ளோஸ் பண்ணிவிடுங்க. ஃபில்லிங் மட்டும் தெரியக்கூடாது, அவ்வளோதான். அப்படி தெரிஞ்சதுன்னா கொஞ்சம் நம்ம வேக வைக்கும்போது வெளியே வர பார்க்கும். ஸோ நல்லா பால்ஸாக க்ராக் இல்லாமல் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். கொஞ்சம் தேவைப்பட்டதுன்னா நெய்யோ எண்ணெயோ தடவிட்டு கூட நீங்கள் ரவுண்டாக பிடிச்சிக்கலாம். இது மட்டும்தான் இல்லை, நீங்கள் ஹாஃப் மூன் ஷேப், அதாவது அரைநிலா வடிவில் கூட பண்ணிக்கலாம். இதே மெத்தடில் நம்ம modagam பண்ணுற மாதிரி ஃபில்லிங் வச்சுட்டு கூட நம்ம modagam பண்ணிக்கலாம். ஸோ நான் பிகினர்ஸ்க்காக ஒரு 2 செய்கிறத நான் காட்டியிருக்கேன். எவ்வளோ தின்னாக இருக்குது பாருங்கள் அதனோட அவுட்டர் லேயர்.
ஸோ நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வேக வைக்க போகிறோம். மேக்ஸிமம் 10 மினிட்ஸ், 5 to 10 மினிட்ஸில் நீங்கள் எப்போ வேணாலும் எடுக்கலாம். பர்ஃபெக்டாக வெந்துடும். ஏன்னா ஆல்ரெடி மாவு வெந்தது தான். இதை வச்சுட்டு மீடியம் ஃப்ளேமில் 10 நிமிஷம் வெந்ததுன்னா ரொம்ப டேஸ்ட்டாக ரெடி ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் இதில் ராகிலையாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் சங்குப்பூ அதுலேயுமே நான் வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் வந்து பீட்ரூட்டில் பண்ணலாம், பாலக்கீரையில் பண்ணலாம். நீங்கள் எந்த ஃபீலிங் வச்சாலுமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே 2000 ரெசிபிஸ் இருக்குது. எல்லாமே சிம்பிளான வெஜிடேரியன் ரெசிபிஸ் தான். 14 இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணிகிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட்ஸ் டாட்ங்கிற வெப்சைட்டையும் 14 இயர்ஸ்க்கு மேலேயே ரன் பண்ணிகிட்ருக்கோம். 8000 recipes step by step photos plus வீடியோஸோடு இருக்கும். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதை நீங்கள் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இன்னும் எக்ஸ்ட்ரா இது ஆட் பண்ணலாம்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். இதில் அரிசி மாவு பிடிக்கலன்னா நீங்கள் மில்லட், திணை, வரகு, சாமை இதில் கூட நீங்கள் பண்ணி பாருங்கள். கம்பு இதுவுமே நல்லாயிருக்கும்.